Va Tech Wabag Limited ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஜெர்மனியில் ஆரம்பித்தாங்க. இவங்க வந்து நீர் மற்றும் கழிவு நீர் சுத்திகரிப்பு பண்ணிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் இந்தியாவில் ஆரம்பித்து சென்னையில் வந்து ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. E P C engineering, procurement, construction, commissioning, அது இல்லாமல் O and M operation and maintenance. இருபத்தஞ்சு நாட்டில் இருக்காங்க, நாலு கண்டத்தில் இருக்காங்க. சின்ன காலத்தில் ஆறாயிரத்தி ஐநூறு திட்டத்தை முடிச்சிருக்காங்க. எண்பத்தெட்டு மில்லியன் மக்களுக்கு வந்து தண்ணீர் கிடைக்கிறதுக்கு செஞ்சுருக்காங்க. சென்னையில் வந்து நானூறு எம்எல்டி கடல் நீரை தண்ணீராக மாற்றக்கூடிய திட்டத்தை இது பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பெங்களூரில் முந்நூற்றி எண்பது கோடியில் ஒரு திட்டத்தையும் வந்து இவங்களுக்கு ஆர்டர் கிடைச்சிருக்கு. மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு கோடி. கரண்ட் பிரைஸ் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு. ஃபிஃப்டி டூ வீக் ஹை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, லோ ஆயிரத்தி நூற்றி ஒம்பது. ஸ்டாக் பிஇ முப்பத்தி ரெண்டு, புக் வேல்யூ முந்நூற்றி நாற்பத்தி நாலு, ஆர்ஓசிஇ பத்தொம்போது, ஆர்ஓஇ பதினாலு. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு படி ப்ரொமோட்டர்கிட்ட பத்தொம்போது பர்சன்டேஜ் தான் இருக்குது. எஃப்ஐஐட்ட பதினெட்டு பர்சன்டேஜ் இருக்குது. டிஐஐட்ட மூணு பர்சன்டேஜ் இருக்குது. பப்ளிக்கிட்ட ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் இருக்குது.